நம்ம கும்பகோணம் கடப்பா செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சோம்பு போட்டு, இது கூட பூண்டு பல் இடித்தது ஒரு 4 போட்டுக்கலாங்க. அப்புறம் பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சதை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. கருவேப்பிலை 4 போட்டுக்கலாங்க. நல்லா போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. மெயினாக இதுக்கு தக்காளி வேணும். பாருங்கள், 4 உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வணங்கும். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேக்காடு வந்தாட்டி இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணலாங்க. இது கூட பாருங்கள், ஒன்றுமே இல்லைங்க, வெறும் பொட்டுக்கடலை மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். தண்ணி இல்லாமல் நல்லா மிக்சி ஜாரை தொடச்சிட்டு பொட்டுக்கடலையை போட்டு இதை நைஸாக பவுடர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சோம். இது நைஸ் பவுடர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கடா. பாருங்கள், நைஸாக பவுடராக அரைச்சிக்கிங்க. இது கூடயே தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா நம்ம கையில் கரைக்க வேண்டியதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே கரைச்சி விட்ருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக நம்ம அரைச்சிக்கிட்டோங்க. பண்ண போகிறோன்னா இதை இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா வணக்கி விடுங்க, கிளறி விட்ருங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள், ஊற்றியாச்சுங்க. இது நல்லா கொதித்தோடனே இறக்கிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த பதம் கெட்டி இருக்கக்குள்ளேயே இறக்கிடுங்க. ஏன்னா இது 4-5 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இன்னும் கெட்டியாகும். பாருங்கள், நம்மளுடைய கும்பகோணம் கடப்பா ரெடி. சுட சுட இட்லி. இந்த சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் மெத்தடுங்க. ஈஸியாக என்னடா செய்கிறது அப்படின்னு ஒரு தாட் வரக்குள்ள இப்படி செஞ்சுட்டு போயிடலாங்க. நைட்டு டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.